தமிழகத்தில் திராவிட கட்சிகள் ஒழிந்தால் மட்டுமே மதுவை ஒழிக்க முடியும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சையத் பாட்ஷாவை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று வாக்கு சேகரித்தார்.
இதுதான் என் கடைசி தேர்தல். 2011 சொன்னார் இதுதான் என் கடைசி தேர்தல். இப்ப வந்து நிற்கிறார் 2016 நான் தான் முதலமைச்சர்னு.
அப்போது அவர் இந்த தேர்தலில் மக்கள் மாற்றத்தை விரும்புவதாக தெரிவித்தார்.
எத்தனை தடவை சொல்லியிருக்காரு?
மேலும் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த Karunanidhi தற்போது அதனை மீட்பதாக பொய் வாக்குறுதி அளித்து வருவதாகவும் கூறினார்.
என்ன செஞ்சீங்க? இதான் என் கடைசி தேர்தல், கடைசி தேர்தல். என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க? இந்த அம்மா நான் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டேன், ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லவே இல்லை.
தமிழகத்தில் திராவிட கட்சிகளை ஒழிந்தால் மட்டுமே மதுவை ஒழிக்க முடியும் என்றார்.
வருமானத்துக்கு சொத்து குவிச்சு நான் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லல. ஏன் போனீங்க? கச்சத்தீவை மீட்க போராடுவோம்னு ஐயா kalaignar தேர்தல் அறிக்கையில கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா பதில் என்ன இருக்கு? கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்ற காங்கிரஸ் கட்சி, மீட்க போராடுவோங்கிற திமுக, ரெண்டும் கூட்டு. அப்ப நம்மளை எவ்வளவு பெரிய முட்டாப்பைய மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமா இருந்தது இல்லை, கொடுத்தது கொடுத்ததுதான் காங்கிரஸ் சொல்லுது. கச்சத்தீவை திருப்பி எடுக்க போராடுவோம்னு சொல்லுது. எத்தனை காலமா? 50 ஆண்டுகளா சொல்லுது இந்த திமுக. இந்த இங்க வெக்கம் இல்லாம நாங்க சொன்னதான் செய்வோம், செய்யறதான் சொல்லுவோங்கிறாங்க.